கொஞ்சம்
இந்த கணபதி நகர்ல ஒரு நிமிஷங்க. இந்த கணபதி நகர்ல தொடர்ச்சியாக வந்துட்டு பிரச்சனைகளாம் இருக்குது. இங்க என்னன்னா வனவிலங்குகள் நடமாட்டமும் அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் இல்ல அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து புகார் அதனால அது குறித்து கவுன்சிலர் மேடம் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கலாம்.
ரோடு வசதி இல்லைங்க.
வணக்கம் மேடம்.
பாத்ரூமுக்கு கணபதி நகருக்கெல்லாம் ஆல்ரெடி போன வாரம் வந்து கொறடா சார் வந்தாருங்க. இப்போ வந்து
கணபதி நகருக்கு வரல சார், பாரதி நகருக்கு தான் வருது. கணபதி நகருக்கு வர கணபதி நகர் பேரே தெரியாது. கணபதி நகர் பேரே தெரியாது. கணபதி நகர் பேரே தெரியாது யாருக்கும். கணபதி நகருக்கு யாரும் வர கிடையாது.
கொஞ்சம்
பாரதி நகருக்கு மட்டும் தான்
வெளிச்சுடுங்க, வெளிச்சுடுங்க.
ஒரு நிமிஷம்,
யாரும் வரலமா, யாரும் உள்ள வரல, கமிஷனர் வரல, யாரும் வரல உள்ள.
சார், ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கலாம்.
ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டு இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
கேட்டுக்கலாம் மேடம். சார், யாரும் பேச வேண்டாம், அவங்க என்ன சொல்றாங்க நம்ம கேட்டுக்கலாம்.
ஆ, சொல்லுங்க மேடம்.
சார், போன வாரம் வந்து கொறடா சார் வந்தாருங்க. அப்போ வந்து டிஎஃப்ஓ வந்தா கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. இப்போ டிஎஃப்ஓ வந்திருக்கிறாங்க. டிஎஃப்ஓ என்ன சொன்னாரு, ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு கொடுங்க, ரோடு பண்ணிட்டு நான் கொடுக்குறேன்னு ஏற்கனவே
பாரதியார் நகருக்கு மட்டும்தான் பண்டாயிருக்குதுங்களாம்மா. நான் விசாரிச்சேங்க, நான் விசாரிச்சிருக்கேன். பாரதியார் நகர் மட்டும்தான் ஆயிருக்குது. நம்ம ஏரியா வரைக்கும் இன்னும் வரைக்கும் நம்ம ஏரியாவுக்கு ஒரு ஆள் வரல, ஒரு ஆள் வரல. மூ- நாலு டைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டாரு, மூணாவது டைம் மினிஸ்டர் வர்றது.
சதீஷ் நம்ம
இல்ல, அதுக்கு என்னதான் தீர்வு இவங்களுக்கு சொல்லணும் இல்லைங்க மேடம்?
சார், இது வந்து ரோடு வந்து
ரோடு மட்டும் இல்லைங்க,
அமைச்சர் எம்பி ஃபண்ட் கொடுத்தாதான் போட முடியும்.
ஏன் சொல்லுங்க?
இப்போ டிஎஃப்ஓ வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு. அது வந்து எஸ்டிமேட் போட்டு தர சொல்லியிருக்காங்க. இப்போ பைப்பு வந்து என்னன்னா இங்க மோட்டர் போடுறோம் சார். மோட்டர் போட்டு பம்ப் பண்ணிட்டா மேட்ரு ஃபுல்லா தண்ணி ஏறிடும். இப்போ ஃபுட்பாத்து ஏற்கனவே ஒரு ஃபுட்பாத் போட்டுக்கிறோம். திரும்பி இன்னொரு சந்து வந்து ஃபுட்பாத் வந்து டெண்டர் விட்டுக்கிறாங்க. இப்ப அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
இதெல்லாம் எந்த நகருக்குமா?
கணபதி நகருக்கு.
கணபதி நகர். கணபதி நகருக்கு கேட்டுக்காங்க. கணபதி நகருக்கு இதெல்லாம் அலாட்மெண்ட் அலாட்மெண்ட் கணபதி நகருக்கு ஆயிக்கலாம்.
சரி இல்லைங்க, இப்ப இதுக்கு என்ன என்னதாங்க மேடம்? இப்ப அவங்க எவ்வளவு நாள் ஆகுன்றாங்க?
ஏன் இங்க பாரு சார், ஏஐ கூப்பிட்டு டெண்டர்
இல்ல இல்ல, எ- எவ்வளவு நாட்கள் ஆகும் மேடம்?
அது ஒரு மாசம் ஆயிரும்.
ஒரு மாசம் ஆகுங்களா?
இந்த மாசம்
சரி இருங்க.
இப்போ வந்துங்க நான் உங்களுக்கு நான் கோச்சுக்காத சொல்றேன்.
சார், இப்ப அந்த கேமரா
இவ்வளவு நேரம் இங்க இருக்கீங்க, எங்க ஊர்ல ஒரு நாள் நீங்க வந்து கூட்டம் வந்து நான் பேசுறேங்க. இவ்வளவு நேரம் நீங்க பாரதியார் நகர்ல போய் உட்காந்து வர்றீங்க. கணபதி நகருக்காக என் கூட யாருக்கு ஓட்டு போட்டா? யாருக்கு ஓட்டு போட்டு சொல்லுங்க. குமார் குமார் போட்டோமா? லயோலா குமார் லயோலா குமார் போடணுமா நாங்க?
கழிப்பிட வசதி இல்ல. ஃபாரஸ்ட்குள்ள தான் போறோம். லேடிஸ் எல்லாம் ஃபாரஸ்ட்குள்ள தான் கழிப்பிடத்துக்கு போறாங்க. பட் அங்க காட்டெருமை வருது. காட்டெருமை வந்து இருபது காட்டெருமை வந்திருக்குது. நாங்க கேமரா எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க. கரடி வருது, கரடி வருது, ஏதோ ஒருத்தர் தூக்கிடுச்சு. அப்புறமா கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஸ்கூல் பிள்ளைங்க நடந்து போறாங்க, ஒரு கிலோமீட்டர் நடக்கிறது சேரி சகதி. சரிங்களா? ஒரு பிள்ளைக்கு ஏதோ கம்ப்ளைண்ட்.
ஸ்ட்ரீட் லைட் ஜனவரிக்குள்ள ஆயிரும். ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சிருக்கு சார்.
சார் உங்க பேரு கண்டிப்பா உங்க பேருங்க
அந்த பைப்பு எங்க ஊர் ஆம்பளைங்க பைப்பு குழி எடுத்து எத்தனை அசிங்கத்துல அந்த பைப்பு தோண்டி அது வரைக்கும் செமந்து நாங்க போட்டாங்க. எங்க ஊருக்கு தண்ணி வருது இல்ல, பாரதியார் நகர் வந்து மேட்டுச்சேரி வருது. எங்க ஊருக்கு நாங்க விலை கொடுத்து தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறோம். சரிங்களா? எங்க ஊருக்கு எதுவுமே இல்லை. என்னத்த பண்ணுனாங்க? இவங்க கிட்ட போய் கேட்டா எங்க கிட்ட பேசினா எங்களுக்கு
இப்போ மெடிக்கல் காலேஜ் வந்து அது வந்து ஆபீஸ் தாங்க. எதுங்க ஃபாரஸ்ட் ஆபீஸ் தாங்க. அது மெடிக்கல் காலேஜுமே ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. இப்போ மக்கள் வந்து நாங்கள் மேட்டு இருக்கிறோங்க, ஏழை மக்கள் பாருங்க. மாடு வருது, சிறுத்தை வருது, கழுதை வருதுங்க, புலி வருது, எல்லாமே வருதுங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைங்க வரும்போது மூணு டைம் சார் கீழே விழுந்து கீழே விழுந்து போறாங்க. அதுவுமே ஃபாரஸ்ட் ஏரியா தானுங்க. எங்களுக்கு ஒரு ரோடு வசதி பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த ஃபாரஸ்ட் ஒரு சின்ன இடம் கொடுக்கணும் சார்.
நாங்க இந்த ரோடு மறியல் வந்துட்டு இது இவங்க ஸ்டெப் எடுக்கலாம்னா நாங்க மெடிக்கல் காலேஜ் முன்னாடி ரோடு மறியல் பண்ண போறோம். மெடிக்கல் காலேஜ் முன்னாடி கண்டிப்பா ரோடு மறியல் நாங்க பண்ண போறோங்க. இல்லன்னா ஹெச்வேப் முன்னாடி இந்துஸ்தான் போட்ட பிளேசஸ் முன்னாடி நாங்க ரோடு மறியல் பண்ண போறோம். நாங்க இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு குடும்பம் இருக்கு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு குடும்பம் இருக்குதுங்க. டோட்டலா ஒரு ரெண்டு மூணு நாலாயிரம் பேர் பக்கம் இருக்கிறாங்க. அந்த நாலாயிரம் பேருக்கு இந்த ரோடு இல்லைங்க. மெயின் ரோடு இதுதான். இது கவர்மெண்ட் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி கொடுத்ததுங்க.
தீபா வந்து பார்த்து போயிருக்கா அப்படிங்க, பாரதியார் நகர் பார்த்துருக்கா அப்படிங்க. காலையில வந்து பார்த்துட்டு சொல்றாங்க. மினிஸ்டர் காலையில தான் வந்து பாக்குறேன்ற படிங்க. ஆனா பண்ணி தர பண்ணி தரேன்னு சொல்றாங்க. எல்லாம் இந்த கீழே தான் பாக்குறாங்க தவிர மேல வர்றது உள்ள வர்றது இல்லை, உள்ள வரவே கிடையாது.
ரோட்டோட திரும்பிடுறாங்க. யாருமே வந்துட்டு உள்ளவே வந்தது எங்க பெட்டிஷன் வந்து இருபத்தஞ்சு வருஷமா கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க இருபத்தஞ்சு வருஷமா பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். பொதுமக்கள் பொதுவாக கிட்டத்தட்ட எங்க கிட்ட அந்த ரெசிப்டே வந்து ஐம்பது அறுபது ரெசிப்ட் எங்க கிட்டே இருக்குதுங்க. நாங்க அப்ளிகேஷன் கொடுத்த ரெசிப்ட் எங்க கிட்ட இருக்குது. நாளைக்கு இதை நீங்க எங்களுக்கு இந்த கோரிக்கையை ஏத்து எங்களுக்கு நல்லா செய்யுங்க. இல்லன்னா அந்த ரெசிப்ட் எல்லாம் கொண்டு போய் நாங்க சப்மிட் சப்மிட் அங்கேயே பண்றோங்க.
அந்த கவர்மெண்ட்ல கொடுத்த இடம் வந்துட்டு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க. எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்ல. எங்க குழந்தைங்க வந்துட்டு இந்த வழியில நடந்து போயிட்டு வரணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஆகட்டும், ஸ்கூலுக்கு ஆகட்டும், வெளியில ஊருக்கு போகணும்னு ஆகட்டும், இந்த வழியில ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரோடு வசதி, தண்ணி வசதி, ஃபுட்பாத் வசதி, பஸ் வசதி, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இருபத்தஞ்சு வருஷமா இல்ல. கவர்மெண்ட்ல கொடுத்த இடம் தான் இது.
அது நாகமணி
ஒரு தண்ணி வசதி இல்ல எங்களுக்கு.
எங்களுக்கு வந்துட்டு எலெக்ஷன்ல ஜெயிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி
திருப்பி விட்டாங்க. எங்களுக்கு தண்ணி வர்றது இல்லைங்க. நாங்க காசு கொடுத்து தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறோம்.
சோழக்குள்ள எந்த வசதியுமே செய்ய முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் அந்த இடத்த
கவர்மெண்ட் அந்த இடம் கொடுக்கணும்?
நாங்களே போட்டுங்க. போர் போட்டு current bill
current bill எங்களுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் எங்க நாங்க கூலி வேலை எங்க செய்யறது?
ஏழாயிரம் ரூபாய் நாங்க ஊர் மக்களே பார்த்து காசு கட்டுறோங்க.
நாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு நாங்க ஏழாயிரம் எட்டாயிரம் கரண்ட் பில்லு கட்டுறோங்க.
கரண்ட் பில் கட்டுறோங்க.
இது பண்ணிட்டு இருக்கலாம் இல்லைங்களா கவுன்சிலர்?
ஒரு வீட்டுக்கு இருநூறு முந்நூறு போட்டு தண்ணி வராம நாங்க போர் போட்டு மாசம் எட்டாயிரம், ஒரு மாசம் பத்தாயிரம் வருது கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு.
ஒரு ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா? அதை கூட பண்ணலாம் இல்லைங்களா? சின்ன சின்னதா செய்யலாம், பெருசா செய்யாட்டி பரவாயில்ல, ஒரு சின்ன சின்னதா செய்யலாம்.
அதுக்கெல்லாம் எதுக்கு நம்ம
ஒரு பாத்ரூமோ ஒரு
நாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு வரியை கட்டுறோம்,
இத்தனைக்கு வீட்டுக்கு வரியை கட்டுறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் வரியை கட்டுறோங்க.
எல்லாமே கட்டிட்டு இருக்கோம்.
வரி கட்டுறோம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் வரியை கட்டுறோம்.
ஆனா என்ன வசதி இருக்குதுன்னு இங்க எல்லாமே நாங்க செய்யணும்.
ஒரு வசதி கிடையாது.